Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் நிறைய பேர் வீடியோவும் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்களும் கற்றுக்கங்க, அது மூலிமா நீங்களும் லாபத்தை சம்பாதிங்க. நம்ம சொல்கிற லெவலை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்கள் லெவலை வச்சு பார்த்தோம், ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இல்லை பார்க்கல, ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? இது எல்லாமே என்னோடய வியூ தான். நம்மளோட சொந்த முயற்சியில் மார்க்கெட்டோட அனுபவத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனிஹவ், வளவளன்னு பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எப்போவுமே வந்து ஒரு இந்தியன் மார்க்கெட், நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குளோபல் வியூ வந்து ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு தான் போவோம். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக்கு நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கணும் தெரியும். ஒரு reverse head and shoulder pattern வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வந்து லெஃப்ட் சைடு ஷோல்டர் ஒரு ஹெட்டு ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ ரைட் சைடு ஷோல்டருக்கு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்போ கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்தொம்பதாயிரத்தி அறநூறு தாண்டினா மட்டும்தான் reverse head and shoulder pattern active ஆகும் அப்படிங்கிறதே பேசியிருந்தோம். டே கண்டில் வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அதுவும் இல்லாமல் நேற்று சொல்லியிருந்தோம், நியூட்ரல் வித்து பாசிட்டிவ் தான் கொடுப்போம். அது ஏன் அப்படின்னா, இந்த பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு இந்த லெவலுக்கு கீழே போகாத வரைக்கும் அது பாசிட்டிவில் தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். நேற்று வீடியோவில் தான் சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி நேற்று ஒரு எழுநூறு பாயிண்ட் இறங்கினாலும் மறுபடியும் ஒரு முந்நூறு பாயிண்ட் ரெக்கவரி கொடுத்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணும்போது அந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அந்த ரேஞ்சுக்கு மேலே அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் ஓப்பன் கொடுத்து அதுக்கு மேலே தான் நிற்கிது வண்டி. ஸோ உடனே இப்படியே போயிருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் அப்படி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா குளோபலை பொறுத்த உங்களுக்கு தெரியும், நம்ம ட்ரம்ப் எப்போயாவது ஏதாவது ஒரு நியூஸை விட்டார் அப்படின்னா அது அப்படியே பெல்ட் அடித்து கீழே விழுகும். இல்லை அப்படின்னா பூஸ்ட் கொடுத்து மேலே போகும். மார்க்கெட் அவர் மார்க்கெட் மட்டும் இல்லை, நம்ம மார்க்கெட்டும் அப்படி தான். சின்ன ஒரு நியூஸ்க்கான வெயிட் பண்ணுவாங்க. நியூஸ் வந்துருச்சு அப்படின்னா ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு இறங்கும், நெக்ஸ்ட் நாள் நெக்ஸ்ட் டூ டேஸ்க்குள்ளே சரியான பூஸ்ட்டு எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் வந்தாலும் அந்த நெகட்டிவ் நியூஸ் வந்தோன்னா எல்லோரும் இறங்கும் நினைப்போம். அன்றைக்கி தான் மார்க்கெட் வந்து கும்மா குத்து குத்தி ஏற்றுவாங்க. இனிமேல் ஏறிடுவாங்க அப்படின்னு நினச்சி உள்ளே போவாங்க, எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணிட்டு கீழே வந்துடுவாங்க. இது எல்லாமே மார்க்கெட்டில் சைக்க சகஜம். அது மார்க்கெட் சைக்காலஜி புரிஞ்சவங்களுக்கு கரெக்டாக மூவ் பண்ணி கரெக்டாக அடிப்பீங்க. எனிஹவ், ஸோ நம்ம இந்த லெவலை வச்சு பார்க்கும்போது ஸோ இப்போ வரைக்கும் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரகிளில் தான் நிற்கிது. இது உடனே வந்து நம்ம பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட முடியாது நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக டைம் இருக்குது இல்லையா, அவனுக்கு இருபத்தி மூணு மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க அவங்க. நம்மளை மாதிரி ஆறு ஹவர்லாம் கிடையாது.
சாரி, எட்டு ஹவர்லாம் கிடையாது, அவன் அவங்க வந்து டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் வந்து ட்ராவலில் இருப்பாங்க. ஸோ இந்த பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பது இருக்குல்ல, மேக்ஸிமம் கீழே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸாக வந்த கேண்டில்லாம் பாருங்களேன், முந்தானத்து வந்த கேண்டிலையும் பாருங்கள், அது ஒரு பாசிட்டிவ் கேண்டிலாக இருந்தாலும் டோஜி ஃபார்மேஷனில் அப்பர் கேண்டில் அதிகமாக இருந்துச்சு. அதனால் அடுத்த நாள் வச்சு செஞ்சுட்டாங்க பெருசாக எழுநூறு பாயிண்ட், அதாவது நேற்று. ஸோ இன்றைக்கும் வந்து அப்பர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்குது. மேலே ஏற விட மாட்டேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு, அந்த எழுநூற்றி ஐம்பதுன்னு வச்சுங்க ரவுண்டாக. அதுக்கு கீழே போயிருச்சு அப்படின்னா ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன்லாம் ஆக்டிவ் ஆகாது. அப்படியே சுருக்கி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் இருக்குல்ல பெருசு, அதுக்கு ரீடெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ ரீடெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணோம்னா பதினாறாயிரத்தி முந்நூறு தான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டாப்பு, ஹெவியான சப்போர்ட்டாக இருக்கும். அதை உடைக்க மாட்டாங்க மேக்ஸிமம். பட் அந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து கீழ் நோக்கி. இப்போ பாசிட்டிவாக பேசுவோம். பாசிட்டிவாக பேசுவோம் அப்படின்னா பதினெட்டாயிரத்தி நூற்றம்பதுக்கு மேலே போகாத வரைக்கும் அந்த ரைட் சைடு ஷோல்டர் வந்து பில்டப் ஆகாது. நான் சொல்லியிருந்தேன் நேற்றைய லெவலில் சொல்லியிருந்தேன், பதினெட்டாயிரத்தி நூற்றம்பது டு பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு இதுதான் வந்து ரைட் சைடு ஷோல்டரோட பேஸு. இதை உடச்சி கீழே வந்துட்டாங்கன்னா கஷ்டம், மேலே போனாங்கன்னா அப்படியே பில்டப் கொடுத்து பில்டப் கொடுத்து நெக்ஸ்ட்டு பத்தொம்பதாயிரத்தி இரநூறு வரைக்கும் ட்ராவல் கொடுத்துருவாங்க. அதை ப்ரீச் பண்ணால் தான் பெருசாக எஃபெக்ட் கிடைக்கும். நீங்கள் இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஃபைட் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பியூர் நியூட்ரல் கொடுக்கலாம். நம்ம பாசிட்டிவ் கொடுக்க முடியாது, நெகட்டிவ் கொடுக்க முடியாது இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி எடுக்கிற டிசிஷன் தான் வந்து நாளைக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி வந்து பியூர் நியூட்ரல் தான் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. டவ்வை பொறுத்தளவுக்கு சொல்லியிருந்தோம், டவ்வு தலைவர் முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் வரணும் வரணும் அங்கே வந்து வேணால் ரீடெஸ்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அந்த முப்பத்தெட்டாயிரத்தை கரெக்டாக அடித்து ரீடெஸ்ட்டும் பண்ணியிருக்காப்புல. நேற்று வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் தெளிவாக டவ்வு இறங்கு முகத்தில் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அது மாதிரி தான் மார்க்கெட்டு மூவ் ஆகிட்டுருக்கு குளோபலை பொறுத்தளவுக்கு. ஸோ இவனும் அதே கண்டிஷனாக தான் நிற்கிறான். ஆனால் இவனுக்கு கொஞ்சம் லெவல் ஜாஸ்தி, முப்பத்தி எட்டாயிரங்கிறது ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். அதை ப்ரீச் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெவலானா கீழ் நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மேல் நோக்கி போகணும் அப்படின்னா அவனுக்கு பெருசாக எதிர்பார்க்க முடியாது கைஸ். முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே போகணும். அட்லீஸ்ட் இந்த கேண்டிலோட செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணணும். அதான் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு டு முப்பத்தெட்டு தொள்ளாயிரம் இதுக்கு மேலே போனால் மட்டும்தான் டவ்வுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் மேல் நோக்கி போகிறதுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ராவல் இறங்க. ஸோ கிஃப்ட்டு நம்மளோட கிஃப்ட்டு நேற்று எவ்வளோ தான் வந்து கும்மா ஒத்து ஏற்றி ஒரு மேலே நோக்கி விட்டாலும் நேற்று அவன் க்ளோஸ் பண்ணும்போது நூற்றி ஐம்பதில் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். சரியா? ஒரு பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் தான், ரொம்பலாம் இல்லை, கேப் அப் கிடைக்கும்.
இன்றைக்கி காலைல ஓப்பன் பண்ணும்போதே ஒரு கேப் அப்பில் ஓப்பன் பண்ணி தான் சல்லுன்னு வந்து கீழே வந்திருக்காங்க. இவன் நான் இந்த இருபத்தி நாலாயிரத்தி நூற்றம்பதுக்கு மேலே ட்ராவல் கொடுக்கணும். ஓப்பன் சொல்லணும்னா அந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது இருக்கு இல்லையா, three hundred to three fifty, அதுக்கு மேலே ட்ராவல் கொடுக்கணும். அப்படி ட்ராவல் கொடுத்துட்டாங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரைக்கும் சாலிடாக போகும். அதுக்கப்புறம் போவாங்களா இல்லைங்கிறத அடுத்த லெவலில் பார்ப்போம். ஏன் மேல் நோக்கி லெவலில் நான் போடாமல் இருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பாக ரீடெஸ்ட்டுக்கு கீழ் நோக்கி வரணும். அதாவது இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு வரைக்கும் அவனுக்கு வந்து ரீடெஸ்ட் எடுக்கணும். அதுதான் வந்து ஹெல்த் ரேலியாக இருக்கும். அதனால தான் மேல் நோக்கி இன்னும் நான் வந்து லெவல்ஸ் வந்து மார்க் பண்ணாமல் இருக்கேன். ஸோ நம்ம நிஃப்டி நிஃப்டியும் அதே தான். ஆல்ரெடி வந்து சேனல்லாம் அடித்து தூள் கிளப்பிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஸ்லைடாக மேலே போயிட்டுருக்காங்க. இவரும் வந்து நேற்றே சொல்லியிருந்தோம் இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது டு அறநூறு, twenty three thousand six hundred to six fifty. இன்றைக்கும் அதே லெவல் தான் வந்து சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். மேல் நோக்கி கொஞ்சம் மாற்றங்கள், twenty four thousand three fifty. இந்த த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே, அதாவது three fifty to four hundred இருக்குல்ல, இந்த ஐம்பது பாயிண்ட்டுக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த லெவலான சிக்ஸ் ஹண்ட்ரட் அதெல்லாம் நோக்கி போகும். பட் அதுக்கு எனக்கு போவாங்களாங்கிறது ரொம்ப ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரீடெஸ்ட் எடுக்காமல் போக முடியாது. சாலிடாக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாளாக வந்து மேல் நோக்கியே தான் போகிறாங்க. பட் கீழே வரலை. நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் இருக்கும். அதை வந்து பெருசாக இதை கன்சிடர் பண்ண முடியாது. ஹையர் டைம் ஃப்ரேமில் உங்களோட ரிவ்யூ இருந்தால் மட்டும்தான் மேக்ஸிமம் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது மறுபடியும் வேறு twenty three thousand six hundred to six fifty இந்த ரேஞ்சுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஹெல்த்தி ரேலி கிடைக்கும். அது வரைக்கும் வருவாங்கன்னு தோணுது. இன்றைக்கி வரணும், பார்க்கலாம். ஏன்னா கோல்டு வந்து இன்னொரு ரெண்டாயிரம் பாயிண்ட் வந்து மேலே ஏற வேண்டியிருக்கு. அதாவது தொண்ணூற்றி எட்டாயிரம் வரைக்கும் ட்ராவல் கொடுக்கணும். ஒரு நிமிஷம். எஸ், தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபது இருக்காங்க இல்லையா, இன்னொரு ஐநூறு பாயிண்ட் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்குது. தொண்ணூத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது அது வரைக்கும் ட்ராவல் பண்ணணும். இப்போ தொண்ணூற்றேழு இரநூறு இருக்காங்க, தொண்ணூத்தெட்டு நானூறு, கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே போக வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வந்து கோல்டு வந்து அப்பரில் போச்சு அப்படின்னா பேங்கிங் செக்டர்லாம் வந்து டவுனில் வரும். இது நார்மல் கான்செப்ட்டு. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. அது மாதிரி டாலரும் வந்து ஏறி தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நேற்று முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கேப் அப் கிடைக்கும். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ், அது கேப் அப்பாக இருக்கலாம், இல்லை கேப் டவுனாக இருக்கலாம். ஒரு ஃப்ளாட்டு அந்த ரேஞ்சு தான் ஓப்பன் ஆகும். இருந்தாலும் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இந்த இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது டு அறநூறு அங்கே வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பவுன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இருபத்தி நாலாயிரம் குருசியல் சப்போர்ட்டாக இருக்குமே அப்படிலாம் பேசுனீங்கன்னா அதெல்லாம் வந்து தவறான விஷயம். கண்டிப்பான முறையில் சப்போர்ட்டாலாம் ஆக்டிவ் ஆகாது, குருசியலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மார்க்கெட் எப்போவுமே வந்து ஒரு ட்ரெண்ட் லைனை ஃபாலோ பண்ணும், ஒரு சேனலை ஃபாலோ பண்ணும், ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபாலோ பண்ணி போமே தவிர்த்து ரவுண்டு ஃபிகரு அதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு எல்லா நேரத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாது. சரியா? ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. மேலே போச்சு அப்படின்னா twenty four thousand three eighty, three fifty to four hundred. கீழே வந்துச்சுன்னா twenty three thousand six hundred to six fifty. எட்டாயிரம் பதினாலு இல்லையா, எண்ணூறு பாயிண்ட். இந்த எண்ணூறு பாயிண்ட்டுக்குள்ள தான் ட்ராவல் இருக்கும் இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு கேப் அப் வச்சாலுமே என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் கீழ் நோக்கி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பவுன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். ஒருவேளை கேப் டவுன் வச்சுச்சேன் அப்படின்னா சாலிடாக வந்து மறுபடியும் கீழே வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து ஒரு பெரிய பவுன்ஸ் பேக் கொடுக்குறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்மளோட மார்க்கெட் எப்போவுமே குளோபலை பேஸ் பண்ணி ஒரு ரவுண்டு ஓடும். ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக்கும் டவ்வும் வந்து ஒரு ரீடெஸ்ட் எடுத்த ஸ்டேஜில் தான் நிற்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு இதுக்குமே நம்ம நியூட்ரல் தான் கொடுத்துருக்கோம், பாசிட்டிவ் கொடுக்க முடியாது. நம்ம எங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆவாங்கன்னு சொன்னோமோ அதே இடத்துல தான் நிற்கிறாங்க இப்போ. ஸோ அப்படிங்கும் போது அவங்க பவுன்ஸ் கொடுக்கும்போது நம்ம மார்க்கெட்டும் சேர்ந்து பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் அவன் டவ் ஜோன்ஸ் முப்பத்தெட்டாயிரத்தை உடச்சி கீழே வந்துட்டான், அதே மாதிரி நாஸ்டாக்கு பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு அதை உடச்சி கீழே வந்துட்டாங்கன்னா நம்ம மார்க்கெட்டு ஈஸியான முறையில் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கிட்ட கிட்டக்க வந்துடுவாங்க. அசால்ட்டு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் six ஃபிஃப்டியை reach பண்ணிடுவாங்க. அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எனிஹவ் பார்த்து சுதானமாக ட்ரேட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு ட்ரேட் எடுக்க வேணாம். ப்ராப்பராக என்ட்ரி எடுத்து ப்ராப்பராக எக்ஸிட் அடிங்க. சுவர் இருந்தாலும் சித்திரம் வரைய முடியுங்க வாங்கல. அது மாதிரி உங்கள்ட்ட கேபிட்டல் இருந்தால் மட்டும்தான் அடுத்து நீங்கள் சர்வே பண்ண முடியும். இன்றைக்கே எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா பொறுமையாக உங்களோட அனலைஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்கள். நான் இங்கே வந்தால் தான் என்ட்ரி எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு எய்மை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பொசிஷனை வந்து ஹோல்டு பண்ணுங்கள். இல்லை ஃப்ரெஷ் என்ட்ரி எடுங்க. அப்படி எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீ ஏன்ப்பா ஜெயிக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்து தான் ஒரு சின்ன தோல்வியை தந்தி சந்தித்தேன். புரியுதா? இப்போல்லாம் இல்லாமல் இருந்தால் ஒரு தோல்வியை சந்தித்தேன். அந்த தோல்விக்கு தான் வந்து வேறு யாரும் நம் அதை நாம் பெற்ற இன்பம் பிறகு வையகம்னு சொல்லுவாங்கல்ல, அதே கான்செப்ட் தான். நாம் பெற்ற துன்பம் யாரும் பெற்றக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் வந்து இந்த ஃபேக்டை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு ரீசனே அதுதான். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு சின்ன தப்புகள் பண்ணிட்டோம். அந்த தப்புகள் தவறுகளை வந்து ரியலைஸ் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரூஃப் பண்ணணும், அவ்வளோதான். நம்மளால் முடியும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும், அவ்வளோதான். நான் தான் மார்க்கெட்டில் கிங்கு அப்படின்னு ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு எல்லாருமே வந்து சொல்கிற விஷயங்கள், ஐயையோ அப்படியா, ஐயையோ இப்படியா, அவனுக்கு இத்தனை லட்சம், இவனுக்கு அத்தனை கோடி, லாஸு லாஸு லாஸ், இதைத்தான் பேசிகிட்டே இருக்காங்க. மைண்டு ஃபுல்லாக அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். அது வந்து பொய். நம்ம எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறது தான் என்னோடய ஆசை. அதுக்காகத்தான் இந்த யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். நீங்களும் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் ஆதரவாக கொடுத்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. இன்னும் பல பேர் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டீங்க. ஏன் அப்படின்னு தெரியல. ஒரு சின்ன லைக் பட்டன் தான், அதையும் தட்டி விடுங்க. அப்போ எனக்கும் வந்து பயங்கர ஒரு எமோஷனாக ஃபீல் ஆவேன். மறுபடியும் தரவாக ரிவ்யூ பண்ணி பக்காவான என்ட்ரி, பக்காவான எக்ஸிட் மோக்கணும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய வாய்ப்பு வரும். அது கூடிய நடக்கும். அதுக்கு நீங்கள் அந்த அந்த லெவலுக்கு நான் வரும்போது நீங்கள் வந்து என் கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கெல்லாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை என்ன உங்களை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனோட பர் பர்சனல் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பரு. கண்டிப்பாக நம்ம கால் பண்ணுங்க, நிறையா பேசுவோம். நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்க என்ன ரீசன் கேட்ட ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் நம்பர்லேயே போட்டிருப்பேன். உங்களுக்கும் என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுங்கள். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். பெஸ்ட் ஆஃப் லக் கைஸ், மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் A M trading F F A channel. Thanks for வாட்சிங். மறக் மறக்காமல் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர். Thank you guys.